இன்றைய அனுதின தியானம்: தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். 1 யோவான் 5:4. நாம் தேவனால் பிறந்தவர்கள். இது நாம் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது பெற்ற மறுபிறப்பை குறிக்கிறது. இது கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டான ஒரு மாற்றத்தையும் புதிய வாழ்க்கையையும் குறிக்கிறது. அழிவுள்ள வித்தினாலே அல்ல, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. 1 பேதுரு 1:23. நாம் இந்த உலகத்தை ஜெயிப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் மீது உள்ள நம்முடைய விசுவாசத்தின் மூலம் இந்த உலகத்தின் சவால்கள் மற்றும் சோதனைகளை நம்மால் ஜெயிக்க முடியும். இந்த உலகத்தில் காணப்படும் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய சோதனைகளை நாம் ஜெயிக்க முடியும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஜெயித்தார். நாம் அவருடைய பிள்ளைகள். நாமும் இந்த உலகத்தை ஜெயிப்போம். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். யோவான் 16:33. இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனேயன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்? 1 யோவான் 5:5. நீங்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறீர்கள். நீங்கள் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கும் போது அவருடைய பிள்ளையாக மாறுகிறீர்கள். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் 1:12. ஆதாம் மீறுதலுக்கு உட்பட்டு பாவம் செய்தான். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பாவத்திலிருந்து நமக்கு மீட்பை உண்டு பண்ணினார். நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்த போது நாம் மீட்கப்பட்டோம். நாம் இப்பொழுது மீட்கப்பட்டவர்கள், தேவனால் பிறந்தவர்களானபடியால் இனி நாம் பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்கள் அல்ல. நாம் பாவத்தை ஜெயித்தவர்கள். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் சரீர இச்சைகளின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆளாதிருப்பதாக. ரோமர் 6:11-12. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள். ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். 1 யோவான் 4:4. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.